ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு பண்ண போகிறோம். பூரிக்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது நறுக்கி குக்கரில் வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி ரெண்டு வாட்டி கழுவி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போது கோதுமை மாவை பிணைஞ்சி வச்சுக்கலாம். பூரிக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், ஒரு கால் டீஸ்பூனு. நான் கொஞ்சமாக மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஊற்றாச்சு. கொஞ்சோண்டு ஊற்றினா போதும். இப்போ தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். அது பார்த்துக்கலாம். தேவையான தேவையான அளவுக்கு ப தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. கட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக பிணைஞ்சிக்காதுங்க. உங்களுக்கே தெரியும், ஊற்றி பிசைஞ்சு பிணைய நம்மளுக்கே தெரியும். ரொம்ப கட்டியாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டேன். சப்பாத்தி சப்பாத்தி மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும், பிணைஞ்சு வச்சுக்கணும். இது இப்போது நம்ம மூடி வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு வந்துச்சு. நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க இந்த குக்கரை விஷயம் சொல்லிக்கிறேன். இது வந்து நல்லா விசில் விசில் தூக்கிக்கிட்டு நல்லா இந்த பக்கம் வந்து கொஞ்சோண்டு காற்று வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் ரிமூவ் ஆன பிறகு தான் நம்ம வந்து விசில் தூக்கி பார்த்துட்டு அதை விசில் சவுண்டே வராது இருக்கும்போது தான் மூடி திறக்கணும். நான் அடிபட்டிருக்கணும், அதனால் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இல்லாட்டி பஃப்னு மேலே தூக்கிட்டு நம்ம எடுக்கும்போதே தூக்கிட்டு நம்ம மேலெல்லாம் செஞ்சுட்டு உடம்பெல்லாம் நம்மளுக்கு வெந்து போயிடும். இது ஜாகிரதையாக கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு. உருளைக்கிழங்கு வெந்துச்சு. நம்ம மூடி இப்போ திறந்துக்கிட்டு இது தோல் உரிச்சிட்டு மசிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு குருமா பண்ண போகிறோம். குருமானா நான் மசாலாலாம் எதுவும் போட மாட்டேன், அப்படியே போட போகிறேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இந்த குக்கரை வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடலப்பருப்பு ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். சீரகம் போட்டுக்கிறேன் ஒரு கால் டீஸ்பூன். வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெரிய ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன், அது நம்ம போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா கூட சேர்த்து போட்டுக்கலாம். இது உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால அந்த பச்சை மிளகா வந்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.
வெங்காயம் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நான் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம இதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தான் நான் போடுறேன், இதுக்கான பூரிக்கா இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். உப்பு கரெக்டாக போடக்கூடாது, அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம் இல்லைங்களா பூரிக்கு, அதனால் கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதில் வந்து நான் வந்து வீட்டு மிளகாத்தூள் நம்ம எல்லாம் கலந்து அரைச்சி வச்சுப்போம் இல்லைங்களா. நான் கரம் மசாலா தான் எதுவும் போடலை, எங்களுக்கு அது பிடிக்காதனால நான் வந்து வீட்டு மிளகாத்தூள் வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பாருங்கள். இவ்வளோ தாங்க நான் போடுறேன். இது நம்ம இது நம்ம கலரிட்டு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு கொதி வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ பூரிக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மாவு இதோ நல்லா சாஃப்டாகிடுச்சுங்க, பிசைஞ்சு வச்சுக்க மாவு. நம்ம இப்போ பூரிக்கு த கல்லில் தேய்ச்சிக்கலாங்க. இந்த எண்ணெய் வச்சாச்சு, எண்ணெய் சூடாகுது. இப்போ நம்ம கல் கல் வச்சுக்கிட்டோம், சப்பாத்தி கல் தேய்ச்சி வச்சுக்கிறோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு குழம்பு, உருளைக்கிழங்கு மசாலா பூரி போட்டுக்கிட்டோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, பூரி போட்டுக்கிட்டோம். போட்டு பூரி போடும்போது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு பூரி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.